بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்ல நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஜிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் சூரத்துல் நிசாவுடைய மிச்ச பகுதி ஓதி முடிக்கப்பட்டு சூரத்துல் மாஇதாவுடைய ஒரு தொண்ணூறு சதவிகிதம் இன்று ஓதி முடிக்கப்பட்டுள்ளது. இன்று ஓதிய ஒரு வசனத்தில் அல்லாஹு தஆலா யூதர்களை பற்றி சொல்கிறான். லுஇனல்லதீன கஃபரூ மின் பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களில் மாறு செய்த மனிதர்களை அல்லாஹு தஆலா சபித்திருக்கின்றான். யார் மூலமாக? அலா லிசானி தாவூத வ ஈசா இப்னு மரியம், தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நாவின் மூலமாக, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நாவின் மூலமாக அவர்கள் எல்லாம் சபிக்கப்பட்டுள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள் வரம்பு மீறி செயல்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றான். அவர்கள் இந்த அளவுக்கு இறை தூதர்களால் சபிக்கப்பட்டதற்கு காரணம் கானு லா யதனாஹவுன அன் முன்கரின் ஃபஅலூஹு, அவர்கள் தாங்கள் செய்து கொண்டிருந்த தீய காரியங்களை ஒருவர் ஒருவர் தடுப்பவர்களாக இல்லை. ஒரு தப்பு செஞ்சாருன்னு பார்த்தா செய்யாதப்பா அப்படின்னு தடுக்கக்கூடிய நிலையில அவங்க இல்லை. தவறு செய்பவர்களை பார்த்து கண்டு கொள்ளாமல் இருந்தார்கள். என்ன செஞ்சாங்க? கண்டுக்காம இருந்தாங்க. அவன் பாட்டு தப்பு செஞ்சுட்டு போனான், நமக்கு என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் காரணமாக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனால் நம்முடைய சமுதாயம் தீமையை தடுப்பதற்காக உள்ள சமுதாயம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், நாம் எல்லாம் சிறந்த சமுதாயம். ஏன்? தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுவீர்கள், தீமையை தடுப்பீர்கள், எனவே நீங்கள் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் நம்முடைய இஸ்லாமிய உம்மத்தினுடைய மிக முக்கியமானதொரு அடையாளம்.
இப்ப நன்மைகளை என்ன செய்யணும்? ஏவனும், தீமைகளை தடுக்கணும். இரண்டு நாட்களுக்கு முன்னால் கூட ஒரு ஹதீஸ் நான் சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியின் மீது நின்று கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் வந்து கேட்டார். மனிதர் வந்து பெருமானார்ட்ட கேட்டார், மன் கைருன் நாஸ், யார் மனிதர்களில் சிறந்தவர் என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், கைருன் நாசி அக்ரஉஹும், யார் குர்ஆனை அதிகம் ஓதத் தெரிந்தவர் மிகச் சிறந்தவர். அதற்கடுத்த நிலையில் பெருமானார் சொன்னது வாத்துகாஹும், இரையச்சமுடையவர். மூணாவதாக சொன்னாங்க வஆமருஹும் பில் மஅரூஃப், நான்காவது வன்ஹாஹும் அனில் முன்கர், நன்மைகளை ஏவுபவர், தீமையை தடுப்பவர். இப்ப இவங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் நன்மையை ஏவுவதிலும் தீமையை தடுப்பதிலும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லா இமாம்களுடைய கருத்தும். இதுல கருத்து வேறுபாடே கிடையாது. எல்லா இமாம்களும் எல்லா அறிஞர்களும் சொல்லக்கூடிய விஷயம், நாம் அனைவரும் ஒரு விஷயத்தில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும், நன்மைகளை ஏவுவதிலும் தீமையை தடுப்பதிலும். இப்ப நன்மையை ஏவுவது இந்த ஃபர்து ஐன் கிடையாது, ஃபர்து கிஃபாயான்னு சொல்றாங்க. எல்லாரும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் யாரெல்லாம் அதை பார்க்கிறார்களோ, ஒரு நன்மையை ஏவக்கூடிய காரியம் இருக்கு அப்படின்னா அதற்குரிய வாய்ப்பு இருக்குன்னா அதை செஞ்சாகணும். ஒரு தீமை நடைபெறுகிறது, அதை தடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா அதை தடுத்துறணும். எனவே அப்படி தடுக்கும் பொழுது அவர்கள் ஒருவர் செய்யக்கூடிய காரியத்தின் காரணமாக அந்த குறிப்பிட்ட பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுவார்கள், அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுவார்கள். இமாம் குர்துபி அவர்கள் இதை தெளிவாக சொல்கிறார்கள். கீல் குல்ல பல்தத்தின் ஃபீஹா அர்பஅத்துன் ஃபஅஹ்லுஹா மஅசூமூன மினல் பலாஇ. எந்த ஒரு ஊர்ல நான்கு மனிதர்கள் இருக்கிறார்களோ, நான்கு வகையான மனிதர்கள் இருக்கிறார்களோ, அந்த ஊர் எல்லா விதமான பலாய் முசீபத்தை விட்டு பாதுகாக்கப்படும் சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய நான்கு பேர்ல முதலாவது இமாமுன் ஆதில், நேர்மையான தலைவர். ஒரு ஊர்ல யார் இருக்கணும்? நேர்மையான, எந்த விதமான அநியாயமும் செய்யாமல், மக்களுக்கு கொடுமை செய்யாமல், மக்கள் அனைவரையும் சரிசமமாக சமத்துவமாக பாகுபாடு இல்லாமல் நடத்தக்கூடிய ஒரு சிறந்த தலைவர் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அந்த தலைவருடைய தன்மை என்ன? அவர் அநீதம் செய்யக்கூடாது. இரண்டாவதாக வஆலிமுன் அலா சபீலில் ஹுதா, நேரான பாதையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலிம், சத்தியத்தை, இறைவனுடைய இறை தூதருடைய செய்திகளை மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஆலிம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக வமஷாயிக் யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர். அந்த ஊர்ல சில ஆன்மீக பெரியார்கள் இருக்க வேண்டும், பெரியோர்கள் இருக்கணும். அவங்க என்ன செய்யணும்? யஅ்முரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையான காரியங்களை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும். வ யன்ஹவுன அனில் முன்கர், தீமைகளை தடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வ யுஹர்ரிதூன அலா தலபில் இல்மி வல் குர்ஆன், கல்வியை தேடுவதற்கு மக்களை ஊக்கப்படுத்த வேண்டும், குர்ஆனை ஓதுவதற்கு மக்களை ஆர்வப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட பெரியார்கள். முதல்ல நீதமான தலைவர், இரண்டாவது சத்தியத்தை சொல்லக்கூடிய ஒரு இமாம், ஒரு ஆலிம், மூன்றாவதாக நல்ல விஷயங்களை ஏவக்கூடிய, தீமைகளை தடுக்கக்கூடிய பெரியவர்கள், நான்காவதாக சொல்லியிருக்காங்க நிசாபுஹும் மஸ்தூராத்துன் லா யதபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலிய்யத்தில் ஊலா. அந்த பகுதியில், அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் புர்கா போட்டு தன்னை மறைத்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் அந்த ஜாஹிலி காலத்துல எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் ஆடைகள் அணிந்திருந்தது போன்று அணியக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனம் இது, தபர்ருஜல் ஜாஹிலிய்யத்தில் ஊலா என்று சொல்லு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அது போன்று ஒரு ஆடை நிலை இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. ஆடை அணிந்தும் ஆடை அணியாதது போன்ற ஒரு நிலையில தான் நிறைய பெண்கள் இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு ஊரில், எந்த ஒரு பகுதியில் இந்த நான்கு வகையான நபர்கள் இருக்கிறார்களோ, நேர்மையான இமாம், சத்தியத்தை சொல்லும் ஒரு நேர்மையான தலைவர், சத்தியத்தை சொல்லும் இமாம், நல்ல விஷயங்களை ஏவக்கூடிய, தீமைகளை தடுக்கக்கூடிய பெரியோர்கள், அவர்கள் நான்காவதாக தங்களுடைய உடலை சரியான முறையில் மறைத்திருக்கக்கூடிய பெண்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த ஊர் எல்லா விதமான பலாய் முசீபத்தை விட்டு பாதுகாக்கப்படும் என்று சொல்கிறார்கள். ஹுதைஃபத் இப்னு இபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. அவங்க சொன்னாங்க, உயிரோடு இருந்தும் இறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க, யாரை சொல்லலாம்? ஒரு மனுஷனுக்கு உயிர் இருக்கு, அவர் மையத்து கிடையாது, ஜனாசா கிடையாது, அவருக்கு ரூஹ் இருக்கு. ஆனால் ரூஹ் இருந்தும் ரூஹ் இல்லாத அளவுக்கு ஒரு சடலத்தை போன்று இருக்கா ஒருத்தன் அப்படின்னா யார் சொல்லலாம் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, லா யுன்கிரு அல் முன்கர பியதிஹி வலா பிலிசானிஹி வலா பிகல்பிஹி. எந்த ஒரு மனிதன் தீமையை பார்த்து அதை கையாலும் தடுக்கவில்லை, நாவாலும் தடுக்கவில்லை, மனதாலும் வெறுக்கவில்லை என்று சொன்னால் அவன் தான் மையத்துன்னு சொல்றாங்க. ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. நீங்க என்ன செய்யணும்? ஒரு தீமையை கண்டால் அதை தடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, மன் ரஆ மின் முன்கும் முன்கரன், உங்களில் யாராவது ஒருவர் ஒரு தவறு நடப்பதை பார்த்தால் ஃபல்யுகய்யிர்ஹு பியதிஹி, தன்னுடைய கரத்தின் மூலமாக அதை தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி, முடியவில்லையா நாவால பேசி அதை தடுக்க பாருங்கள். அதுவும் முடியலையா ஃபபிகல்பிஹி, அவர் மனதால் வெறுத்து விடட்டும். வதாலிக அலாஃபுல் ஈமான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமானுடைய பலகீனமான நிலை அதுதான். ஒரு தவறு நடக்கும்போது நம்மளால் தடுக்க முடியலையே அப்படின்னு வெறுத்து போறோம் இல்லையா, அது ஈமானுடைய பலகீனமான நிலை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, லதஅமுருன்ன பில் மஅரூஃப் வ லதன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவிக்கொண்டே இருங்கள், தீமையை தடுத்துக் கொண்டே இருங்கள். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அவர்கள் எச்சரிக்கிறார்கள், லயுஸல்லிதன்னல்லாஹு அலைக்கும் சுல்தானம் ஸாலிமா, ஒரு அநியாயக்கார அரசனை அல்லாஹ் உங்களுக்கு சாட்டுவான். நீங்க நன்மையை ஏவாம தீமையை தடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹு தஆலா ஒரு கொடுமைக்கார, உங்களுக்கு அநீதம் இழைக்கக்கூடிய, உங்களுக்கு துன்பங்கள் விளைவிக்கக்கூடிய ஒரு அரசனை உங்களுக்கு சாட்டுவான். அது மட்டுமல்ல, லா யுஜல்லு கபீருக்கும், உங்களில் பெரியவர்கள் எல்லாம் மதிக்கப்பட மாட்டார்கள் அந்த அரசனால. வலா யர்ஹமு சகீரக்கும், உங்களுடைய சிறு குழந்தைகள், சிறு பிராயத்தில் உள்ளவர்கள், அவர்கள் மீது இரக்கம் காட்ட மாட்டான் அந்த அரசன். எதுவும் அலைஹி ஹியாருக்கும், நல்லா கவனிக்கணும், உங்களை சிறந்த மனிதர்கள் எல்லாம் அந்த அரசனுக்கு எதிராக இறைவனிடத்து துவா செய்வாங்க. ஆனால் லா யுஸ்தஜாபு லஹும், அந்த துவா அங்கீகரிக்கப்படாது. சில நேரங்கள்ல நாம் கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படாது. ஏன்? நீங்கள் நன்மையை ஏவுவதில்லை, தீமையை தடுப்பதில்லை. அவங்க சொல்றாங்க, வத்தஸ்தன்சிரூன், நீங்கள் உதவி தேடுவீர்கள், ஃபலா துன்சரூன், உதவி செய்யப்பட மாட்டீர்கள். எங்கடா உதவி கிடைக்கும், யாராவது நமக்கு உதவ மாட்டார்களா அப்படின்னு நம்ம பல விதத்துல துவா செய்வோம், நமக்கு உதவி கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கடைசியாக சொல்கிறார்கள், வத்தஸ்தக்ஃபிரூன், நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுவீர்கள், ஃபலா யுக்ஃபரு லக்கும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. நஊது பில்லாஹ். அப்ப இந்த விஷயத்தை நீங்கள் செய்யாம விட்டீங்க அப்படின்னு சொன்னா இறைவன் இது போன்ற தண்டனை கொடுப்பான். அது மட்டும் இல்ல, இமாம் இப்னு அரபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஒரு வார்த்தையை சொல்றாங்க, அஸ்ஸுனூபு மின்ஹா மா யுஅஜ்ஜிலுல்லாஹு உகூபதஹு, சில பாவங்களின் காரணமாக அல்லாஹ் தண்டனையை விரைவாக்குவான். கொஞ்சம் லேட்டா வரக்கூடிய தண்டனையை கூட நிறைவுபடுத்துவான். அதுல முக்கியமான என்னது அப்படின்னு சொன்னா அஸ்ஸுகூத்து அலல் முன்கர், ஒரு தவறை பார்த்து நாம் அமைதியா இருக்கோம் அப்படின்னா ததஅஜ்ஜலு உகூபத்துஹு ஃபித் துன்யா, அல்லாஹ்வுடைய தண்டனை இந்த உலகத்துல வேகமா வரும். அது எப்படி வரலாம்? பி நக்ஸில் அம்பாலி வல் அன்ஃபுசி வத் தமராத், நமக்கு விவசாயத்துல நஷ்டம் ஏற்படலாம், வியாபாரத்துல நஷ்டம் ஏற்படலாம், நமக்கு பொருள்ல ஏதாவது சேதம் ஏற்படலாம், நம்மில் நிறைய பேர் இறந்தும் போகலாம்.
இப்ப இதெல்லாம் ஒரு வகையான தண்டனை என்று சொல்கிறார்கள். ஆக அருமையான பெரியோர்களே, நம்ம இதை என்ன செய்யணும், ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த பனு இஸ்ரவேலர்களை பற்றி இந்து ஓதக்கூடிய ஒரு வசனத்துல கூட அல்லாஹ் சொல்றான், பனு இஸ்ரவேலர்கள் கிறிஸ்துவர்கள், அவங்கள பத்தி சொல்றான், லவ்லா யன்ஹாஹும் ரப்பானியூன வல் அஹ்பாரு அன் கௌலிஹிமுல் இஸ்ம வ அக்லிஹிமுஸ் சுஹத். அவர்கள் தவறாக பேசும் பொழுது, அவர்கள் தவறான ஹராமான உணவை உண்ணும் பொழுது, அந்த ராபி, நம்ம வந்து யூதர்களுடைய ஆலிம்சா இருக்கார் இல்லையா, அவருக்கு பேரு ராபின்னு சொல்லுவாங்க, ருஹ்பான். அல்லாஹ் குர்ஆன்ல ரப்பானியூன் அப்படின்னு சொல்றான். அஹ்பார், அஹ்பார்னா அவங்களுடைய தலைவர்கள். இந்த தலைவர்கள் எல்லாம் அவர்களை தடுத்திருக்க வேண்டாமா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஆயத்தில் மிக கடுமையான முறையில் அல்லாஹ் தண்டிக்கக்கூடிய, அதாவது கண்டிக்கக்கூடிய ஒரு வசனம் அப்படின்னா இதுதான் அப்படின்றாங்க. மாஃபில் குர்ஆனி ஆயத்துன் அஷத்து தௌபீகம் மின் ஆதிஹில் ஆயா, இதை போன்ற ஒரு ஒரு கடினமான வசனம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆக இந்த தீமையை தடுக்காம இருந்தோம் அப்படின்னு சொன்னா, யாரோ ஒருத்தர் தானே, எங்கேயோ தானே நடக்குது, நமக்கு என்னைக்கு பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் நமக்கும் அது எதிராக வரும் என்பதை மறந்துவிடக் கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், ரொம்ப ஒரு அருமையான ஹதீஸ், பொருத்தமா இருக்கும் இன்னைக்கு. ஒரு கப்பல் ஒரு கப்பல் அதாவது அல்லாஹ்வுடைய சட்ட வரம்புகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள், அதே போன்று அதை கண்டும் காணாமல் இப்ப தவறு நடந்துச்சு அப்படின்னா கண்டும் காணாமல் இருந்தா என்ன நடக்கும் பெருமானார் வர்ணிக்கிறார்கள். ஒரு கூட்டம் கப்பல்ல போறாங்க. கப்பல்ல கீழ்த்தளத்துல சில பேர் இருக்காங்க, மேல் தளத்துல சில பேர் இருக்காங்க. தண்ணி பிடிக்கிறதுக்கு மேல் தளத்துக்கு போக வேண்டி இருக்கு. அப்ப மேல் தளத்துக்கு போறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இந்த கீழ்த்தளத்துல இருந்தவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு தண்ணிக்கு எதுக்கு கஷ்டப்படணும், கீழ்த்தளத்திலேயே கடல் இருக்கு, நம்ம கப்பல்ல ஓட்ட போட்டோம் அப்படின்னா தண்ணி என்ன செய்யலாம், மிக எளிமையா எடுத்துக்கலாம்னு நினைச்சு கப்பல்ல ஓட்ட போட ஆரம்பிச்சாங்க. ஆனால் மேலே இருந்தவர்கள் அது கண்டுக்கல. கீழே தானே கப்பல்ல ஓட்ட போடுறாங்க, நமக்கு என்ன ஆக போகுது, நமக்கு ஒரு பிரச்சனை, நம்மளை வந்து தொல்லை பண்ணாம இருந்தா சரி, சும்மா சும்மா மேல ஏறி வந்து தண்ணி கேட்காம இருந்தா சரின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்கள் போட்ட ஓட்டை இவர்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, ஒட்டுமொத்த கப்பலையும் சேர்த்து கவிழ்த்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது அப்படியே என்ன செய்யறாங்கன்னா வர்ணிக்கிறாங்க. எப்படி இதை வர்ணிச்சு சொல்றாங்க.
அவங்க வந்து சரி போனா போதும் விட்டதுனால ஹலகு ஜமீஅன், அவங்க மொத்தமா அழிஞ்சிட்டாங்க. வயின் அகது அலா ஐதீஹிம், அவர்கள் தன்னுடைய கையில் அந்த பொறுப்பை எடுத்து அந்த தீமையை தடுத்திருந்தாங்க அப்படின்னா நஜவ் வ நஜவ் ஜமீஅன், அவர்கள் அனைவருமே பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றான். ஆக அருமையான பெரியவர்களே, இது நீளமான ஒரு செய்தி. இறைவனுடைய கட்டளைகளை நாம் ஏவுவது, தீமைகளை விட்டும் தடுப்பது என்பது மிக முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை செய்யக்கூடிய காலம் எல்லாம் அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்தை மேம்படுத்தி வைத்திருப்பான் என்பதில் மிக எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட சிறந்த சமுதாயம் தான் அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட சிறந்த சமுதாயமாக நாம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லான் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.